நிஜமாலுமா? அதுக்கா? கபி கபி மேரா தில் மே கயால்.
என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி வழிகிறான்.
மாப்ள, என் வாழ்க்கை விலகி வச்சவனே அப்படி விலகி நில்லு, என்னை ஆசீர்வாதம் பண்ணப்பா.
மாமா மாமா மாமா, என்ன மாமா இது? நீங்க எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க முதல்ல. என்னது?
என்ன மாப்ள, இருபது வருஷமா நான் இழந்த சொர்க்கத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நான் இந்த சொர்க்கத்தை மீட்டு கொடுத்தேன்?
என்ன மாப்ள, இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
ஓ அதுவா?
கபி கபி மேரா தில் மே, கபி கபி மேரா தில் மே.
ஏய் தாடி, என்ன என்ன கபி வேண்டாம்.
கபி மேரா தில்?
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடெல்லாம் போயிடும்.
ஏய் பேச்சுலர், போறாம கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாம?
அட போப்பா. கபி கபி மேரா தில் மே.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே. ஐயோ, இந்த கூட்டம் இங்கெங்க வந்தது? வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க?
ஏன் வரக்கூடாதா?
ஓ வரலாமே.
பிரியா குடும்பம் நடத்த போற வீடு இல்லையா, அவ டேஸ்டுக்கு மாத்தலாம் தான் ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓ நல்லா மாத்துங்க.
பெட்ரூம் எங்க?
பெட்ரூம் அதான். ஆனா எதை மாத்துறதுனால வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ள மாத்திருங்கம்மா.
என் வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, நான் சொல்ற வீட்டுக்காரையே புரியாம பேசுறாங்களே, என்ன நடக்க போகுதோ? சேட்டையா சேட்டம்மா, நீங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியாது. ஆனா இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா எங்க பொழப்பு நாரி போயிடும்.
அந்த மூலையில ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரட்டும்.
ஓகே
ஐயோ, என்ன கர்டன்ஸ் இது, மேட்சே இல்லாம. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி, மாத்திரேன் மேடம், மாத்திரேன்.
பிளைனா பிரவுன்ல போடுங்க. ஓகே
ஐயய்ய, என்ன கட்டில் இது? பயங்கர ஓல்ட் மாடல். இதை மாத்தி புது கட்டில் வாங்கணும் மம்மி.
ஓகே, இதையும் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி மேடம். யோ சேட்டு, ஒரு ரூமுக்கு ஒரு போட்டோ பத்தாதா? கண்ட இடத்துல தொங்குறியா? என் அவஸ்தை உனக்கு தெரியுதா ஐயா?
ஏ, என்னது போட்டோஸ்?
இது மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க.
அப்ப அவரோட மம்மி டாடி எல்லாம் இருப்பாங்கல்ல?
இல்ல, இது வேற சொந்தம்.
கொடுங்க பார்க்கலாம்.
இல்ல இல்ல, இது வேற ஜாதி. சேட்டை விட்டு ஸ்டேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு. டேய் நிறுத்துக்கடா, இது எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
அம்மா தான் சார் எடுக்க சொன்னாங்க.
அம்மா எடுக்க சொன்னாங்களா? இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.